நீதிபதி மீது புகார் தெரிவித்த சவுக்கு சங்கரின் வழக்கறிஞர். சவுக்கு சங்கருக்கு வழங்கப்பட்ட இடைக்கால ஜாமீனை ரத்து செய்ய கோரி சென்னை காவல்துறை தாக்கல் செய்த மனுவை நீதிபதி பி வேல்முருகன் தலைமையிலான அமர்வு விசாரித்து வருகிறது. இந்த விசாரணையின் போது நீதிபதி வேல்முருகன் அவர்கள் தனது கட்சிக்கார் சவுக்கு சங்கரை பிளாக்மெயிலர் என்று குறிப்பிட்டதாகவும், மேலும் நீதிபதி ஒருதலைப்பட்சமாக செயல்படுவதாகவும் சவுக்கு சங்கரின் வழக்கறிஞர் புகார் தெரிவித்தார். மேலும் நீதிபதி வேல்முருகன் இந்த வழக்கிலிருந்து விலக வேண்டும் என சவுக்கு சங்கரின் வழக்கறிஞர் கோரியிருந்தார். அதற்கு பதிலளித்த நீதிபதி வேல்முருகன், எனது இருபது ஆண்டுகால நீதித்துறை வாழ்க்கையில் எந்த ஒரு வழக்கிலிருந்தும் நான் விலகியதில்லை. நீதிபதிகளையே மிரட்ட பார்க்காதீர்கள் என்று கூறி விசாரணையை தொடர்ந்தார். இந்த ஜாமீன் ரத்து மனு மீதான இறுதி உத்தரவை வரும் வெள்ளிக்கிழமை ஜனவரி இருபத்து மூன்று வழங்கப்போவதாக நீதிபதி வேல்முருகன் தலைமையிலான அமர்வு அறிவித்துள்ளது. இந்த சம்பவத்தை பற்றிய உங்களது கருத்தை கமெண்ட் பண்ணுங்க.